Hi friends, welcome to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் வேஸ்ட்டான பழைய துப்பட்டா அப்புறம் ஆஃப் சாரீலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போடாமல் அதை எப்படி வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லானதாக ஒன்று மாற்றலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து பழைய ஆஃப் சாரி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேஸ்ட்டு துப்பட்டா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் வளையலும் அது கூடவே கொஞ்சம் ஊக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த வளையலை நம்ம இந்த துப்பட்டாவோட இந்த சைடில் இந்த மாதிரி வந்து பின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வளையலை பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் கேப்பு விட்டு விட்டு பின் பண்ணிக்கோங்க. வளையல் கண்ணாடி வளையலாக இல்லாமல் இந்த மாதிரி மெட்டல் வளையலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். வளையல் உங்ககிட்ட பழைய வளையல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான பூஜை அறை குறிப்புகள், kitchen tips, reuse ideas வீடியோலாம் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வளையலையும் ஊக்கையும் வச்சு இந்த மாதிரி வந்து பின் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு இப்போது நமக்கு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான ஊசி நூல் எதுவுமே இல்லாமல் நம்ம ஸ்க்ரீன் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை எங்கே ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டோரில் தான் வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ண போகிறேன். இப்போது நான் கம்பியில் இந்த ஸ்க்ரீனை வந்து மாட்டி விட்டுருக்கேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. நம்ம ஊசி நூல் வச்சு எதுவுமே தைக்காமல் ரொம்பவே சிம்பிளாக வித்தின் செகண்டில் நம்ம இந்த ஸ்க்ரீனை ரெடி பண்ண முடியும். இதே மாதிரி நம்ம ஜன்னலுக்கும் ஸ்க்ரீன் ரெடி பண்ணி மாட்டிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு இந்த மாதிரி மாத்திரை கவர் வேஸ்ட்டாக உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் இதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஓரத்தில் இந்த பீஸை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணின இந்த மாத்திரை கவரை இந்த மாதிரி உங்கள் விரலில் சுற்றிட்டு அந்த அளவு மட்டும் எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வந்து கத்திரிக்கோலை வச்சு வந்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போது இதில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கோங்க. ஃபெவிக்விக் போட்டு ஒட்டினீங்க அப்படின்னா வித்தின் செகண்டில் வந்து ஒட்டிடும். இந்த ஃபெவிபாண்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் லை டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும். அவ்வளோதான். இப்போது நம்மளோடது சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே நம்ம ரிங் மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்போது இதில் நான் வந்து இந்த ஸ்டோன் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோனை கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிறேன். இப்போது நல்லா வந்து செட் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ரிங் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. இப்போ இதை நம்ம கையில் வந்து போடும்போது ஒரு வெள்ளி ரிங் மாதிரியே நமக்கு வந்து இருக்கும். இந்த ஐடியா ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாவாடை அப்புறம் சுடிதாரோட பேண்ட் எல்லாத்துக்கும் நாடா வந்து கோப்போம். அந்த மாதிரி கோக்கும்போது நம்ம ஊக்கு வச்சு தான் வந்து கோப்போம். அந்த மாதிரி கோக்கும்போது நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதை எப்படி சிம்பிளான மெத்தடில் கோக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அதுக்கு நான் வந்து ஒரு பேனா தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேனாவை இந்த நாடால் இந்த மாதிரி வந்து கோத்துட்டு இப்போது இந்த மூடியை வச்சு நல்லா வந்து டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம எப்படி வந்து நாடா வந்து நார்மலாக கோப்போமோ அதே மாதிரி இந்த ஹோலில் இந்த மாதிரி வச்சு வேக வேகமாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வித்தின் செகண்டில் நம்ம பாவாடைக்கு நாடா கோத்து முடிச்சிட முடியும். ஊக்கில் கோத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி பேனாவை யூஸ் பண்ணும்போது நம்ம சீக்கிரத்தில் கோத்து முடிச்சிடலாம். இந்த டிப் ரொம்பவே சிம்பிளான டிப்பு தான், பட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் சேவிங் டிப்ஸும் கூட. இப்போ நம்ம கோத்து முடிச்சதுக்கு அப்புறமா பேனாவை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number four. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து ஒரு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக நான் வந்து பூந்தி கொட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த பூந்தி கொட்டை நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதை வந்து ஓவர் நைட் நல்லா வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வந்து ஊறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கைகளால் வந்து பிக்கும் போதே இது நல்லா வந்து எடுத்துக்கிட்டு வரும். இதில் உள்ள அந்த விதையெல்லாம் நமக்கு ரிமூவ் ஆகும். இது அப்படியே எல்லா விதையும் எடுத்துட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சிங்க அப்படின்னாலே நமக்கு நல்லா நுரை வந்து வரும். இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் ஸ்டோர் பண்ணுறனால கொஞ்சம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து ரோஸ் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ரோஸோட இதழ்களை இந்த பூந்தி கொட்டையில் இந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு ரோஸ் நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இது எல்லாத்தையும் பிச்சு போட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு கொதி விடுங்க. அந்த ரோஸோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த பூந்தி கொட்டையில் வந்து இறங்கும். அது மட்டும் இல்லாமல் பூந்தி கொட்டை நல்லா வெந்து நம்ம கையை வச்சு பிசையும் போது நமக்கு நல்லா நுர கிடைக்கும். இது கூடவே கொஞ்சமாக நான் வந்து கம்ஃபர்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அந்த பூந்தி கொட்டையோட ஸ்மெல் ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து ஆறட்டும்.
இப்போ ஃபுல்லாக நமக்கு வந்து ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம கைகளால் இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. பிசையும் போதே நமக்கு நல்லா வந்து நுர வரும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு எவ்வளோ நுர வருது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு பாட்டிலில் இருக்கிறது நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் நான் வந்து மிக்ஸ் பண்ணலை. ஆனால் இன்னொரு பாட்டிலில் இருக்கிறது நான் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வெல்லாம் வந்து துடைக்கிறோம் அப்படின்னா இந்த தண்ணி ஊற்றின மிக்ஸ் பண்ணின இந்த லிக்விட் நமக்கு வந்து போதும்.
இப்போ நம்ம ஸ்டவ்வெல்லாம் டெய்லியும் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுட்டு ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக ஒரு துணியை வச்சு துடைச்சாலே போதும். நம்ம ஸ்டவ்வு பார்க்குறதுக்கு பள பளன்னு மின்னும். பூந்தி கொட்டை பொதுவாக நமக்கு ஷைனிங்கை நிறையா கொடுக்கும். இந்த லிக்விட் நமக்கு ஒரு மல்டி பர்பஸ் லிக்விடு தான். நம்ம டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக நான் வந்து ஒரு பக்கெட் வந்து எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூந்தி கொட்டை ப்ளஸ் ரோஸோட லிக்விட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க.
இந்த மாதிரி நமக்கு ஊற்றும் போது நமக்கு நல்ல நுரை வரும். இதை நல்லா கைகளால் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம கையால் கலக்கும் போது எவ்வளோ நுரை வருது அப்படின்னு. இப்போ இதில் நான் என்ன வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டு saree தான் வந்து வாஷ் பண்ண போகிறேன். என்கிட்ட இருக்கக்கூடிய பட்டு சாரியை நான் வந்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா வந்து விரித்து விடுங்க. இப்போது இந்த சாரியை நம்ம நல்லா எடுத்து விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த தண்ணியில் லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து அமுக்கி விடுங்க. ஜஸ்ட் நீங்கள் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. லைட்டாக நம்ம கைகளால் தேய்ச்சாலே வந்து போதும். ரொம்ப லைட்டாக வந்து தேய்ங்க பட்டு சாரி. எல்லா பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுத்தமான நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி நம்ம வந்து காய வச்சிடலாம். இந்த மாதிரி லிக்விடை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லியும் நம்ம துணி துவைக்கிறதுக்கு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பட்டு சாரி தான் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காஸ்ட்லியான ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் வந்து வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணும்போது அந்த ஸ்டோன் நல்லா வந்து ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். இப்போது இது ஃபுல்லாக வந்து லைட்டாக வந்து வாஷ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம நல்ல தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக வந்து காய வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஷைனிங்காக இருக்குது. நான் ஸ்டோன் ஒர்க் சாரியும் வந்து வாஷ் பண்ணி வந்து காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம பட்டு சாரியை வாஷ் பண்ணி காய வைக்கும்போது எப்பயுமே ஜரிகை வந்து உள்புறமாக இருக்க மாதிரி வந்து காய வைங்க. ரொம்ப வெயில் இருக்க இடத்துல நம்ம பட்டு சாரியை வந்து காய வைக்கக்கூடாது. நிழல் இருக்க இடத்துல தான் நம்ம வந்து பட்டு சாரியை வந்து காய வைக்கணும். பட்டு சாரி நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி பீரோவில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம அயன் பண்ணி பட்டு சாரியை பீரோவில் வைக்கிறோம் அப்படின்னா அதோட மடிப்பு அப்படியே தான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு நம்ம அந்த பட்டு சாரியை எடுக்கலை அப்படின்னா அந்த மடிப்பு அப்படியே இருக்கும்போது சீக்கிரத்தில் அந்த ஜரிகையெல்லாம் கிழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம அயன் பண்ணி பட்டு புடவையை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது பீரோவில்.
இப்போது நம்ம ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா முதல் நாளே நம்ம இந்த சாரியை அயன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த லிக்விட் கண்டிப்பாக நம்மளோட ட்ரெஸ்ஸஸை ரொம்பவே ஷைனிங்காக கொண்டு வரும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக நான் ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இதே லிக்விடை நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த லிக்விடை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு வச்சு ஸ்டோர் பண்ணலாம். வெளியில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக நான் வந்து ஜவ்வாது பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா கலக்குனீங்க அப்படின்னா நல்லா நுர வரும். இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ளோர்லாம் துடைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த லிக்விடை ஊற்றி நம்ம மாப்லாம் வந்து போட்டோம் அப்படின்னா வீடு நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதுக்காக நம்ம காசை நிறைய வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Tip number five.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து ஒரு பழைய ஷாப்பிங் பேக் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த பேக்கில் இந்த மாதிரி வந்து கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டதுக்கு அப்புறமா இதை மட்டும் நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு பீஸ் வச்சுருந்தோம் இல்லையா, இதுக்குள்ளே இன்னொரு கட் பண்ணின பீஸை இந்த மாதிரி வந்து வச்சு ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கலாம். நான் வந்து ஸ்டாப்லர் வச்சு பின்னு தான் பண்ணுறேன். நீங்கள் ஒட்டுறதா இருந்தாலும் வந்து ஒட்டலாம். ஸ்டாப்லர் பின்னே வந்து போதுமானது. இந்த மாதிரி அழகாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டாப்லர் வந்து போட்டுக்கோங்க.
நம்ம ஃபுல்லாக வந்து பின் அடித்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி சைடில் வச்சு இதையும் ஸ்டாப்லர் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டாப்லர் வந்து போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அழகான சின்ன பேக் மாதிரி நமக்கு வந்து இருக்குது. இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் தான். நமக்கு தேவையானபடி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுடர், பர்ஃப்யூம் தான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைங்களோட இன்னர்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சொன்ன ஐடியா எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதோ அதை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.